வைகுண்ட ஏகாதசி பிறந்த கதை. முரண் என்ற மிகப்பெரிய அரக்கன் தேவர்களையும் முனிவர்களையும் கடுமையாக துன்புறுத்தி வந்தான். அந்த கொடுமையின் துயரத்தை தாங்காமல் அவனிடம் இருந்து தங்களை காப்பாற்றுமாறு விஷ்ணுவிடம் தேவர்களும் முனிவர்களும் முறையிட்டனர். அனைவரையும் காக்கும் பொருட்டு விஷ்ணு அந்த அசுர அரக்கனிடம் போரிட்டு வென்றார். அதன் பின்னர் பெருமாள் ஒரு குகையில் ஓய்வெடுக்க சென்றார். இதை பார்த்த தோல்வியிலிருந்த அரக்கன் பெருமாளை கொல்ல ஒரு வாளை ஓங்கி வந்தான். அப்போது விஷ்ணுவின் உடலிலிருந்து வெளிப்பட்ட சக்தி பெண் வடிவமாக மாறி முரணுடன் போரிட்டு வென்றால் திருமாலின் சக்தியால் உருவான அந்த பெண்ணுக்கு ஏகாதசி என பெயர் சூட்டப்பட்டது. இந்த நாளில் தன்னை வழிபடுவோருக்கு வைகுண்டத்தில் பதவி அளிப்பதாக பெருமாள் வரமளித்தார். இந்த தினத்தை வைகுண்ட ஏகாதசி என்ற பெயரில் மிக சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இந்த வருடம் மார்கழி இருபத்து ஆறு வைகுண்ட ஏகாதசி என குறிப்பிடத்தக்கது. வைகுண்ட ஏகாதசி பிறந்த கதை. முரண் என்ற